அமித்ஷாவிடம் அதே நடிப்பு, தனியாக காலில் விழுந்தாரான்னு தெரியல. எடப்பாடி மீது முதல்வர் ஸ்டாலின் அட்டாக். இன்று பொதுக்குழுவில் என்ன நடந்தது இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. சசிகலா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சரா அறிவித்த போது எப்படியெல்லாம் ஆக்ஷன் செஞ்சாரோ அதே மாதிரி அமித்ஷா அருகிலும் நடிச்சாரு. என்ன காலில் மட்டும்தான் விழல, அதையும் தனியா செஞ்சாங்களான்னு தெரியல அப்படின்னு திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் பேசியிருக்காரு.
சசிகலா இவரை முதலமைச்சராக அறிவித்த போது எப்படியெல்லாம் ஆக்ஷன் பண்ணாரோ அதே மாதிரி நடிப்பு. என்ன காலில் மட்டும்தான் விழல, விழுந்து தான் அது ஊர்ந்து போய் விழுந்திருப்பார், அது வேற. ஒருவேளை தனியாக செஞ்சாங்களான்னு அது நமக்கு தெரியல.
மதுரை உத்தங்குடியில நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் தலைமையில திமுக பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. கட்சி கொடியை ஏற்றி பொதுக்குழு கூட்டத்தை தொடங்கி வைத்தார் ஸ்டாலின் அவர்கள். தொடர்ந்து இந்த கூட்டத்தில் இருபத்தி ஏழு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த பொதுக்குழுவில் உரையாற்றிய ஸ்டாலின் அதிமுகவையும் பாஜகவையும் சர மாறியா விமர்சிச்சிருக்காரு. குறிப்பா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை காட்டமா வறுத்தெடுத்திருக்காரு முதல்வர். முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில திமுக இருக்கிற வரைக்கும் இந்த முத்துவேல் கருணாநிதியோட படை என்றும் ஓயாதுன்னு அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு.
டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
மேலும் டெல்லி படையெடுப்புக்கு ஒருபோதும் தமிழ்நாடு வீழாது, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தடம் மாறாத கொள்கையை கொண்டிருக்கிறதுனால எந்த கோமாளி கூட்டத்தாலும் நம்ம வெல்ல முடியல, இனியும் வெல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
தடமாறாத கொள்கை கூட்டம் நம்ம. அதனால தான் எந்த கோமாளி கூட்டத்தாலையும் நம்மை வெல்ல முடியல, இனியும் வெல்ல முடியாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. அதனால வழக்கத்தை விட அதிகமா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக, திமுக ஆட்சிக்கு எதிராக அவதூறு அம்புகளை மக்கள் மத்தியில எதிரொலிகளா வீசுவாங்க. மேலும் கருத்து கணிப்புகள் என்ற பெயரில் மக்கள் மனதுல பொய்மையை விதைக்க முயற்சிப்பாங்க.
கருத்து கணிப்புங்கிற பேர்ல தீய எண்ணத்தோடு திமுக கூட்டணிக்கு குறைவான சதவிகிதத்தையும் அதிமுக கூட்டணிக்கு புதுசாக வரக்கூடியவங்களுக்கு அதிக சதவீதமான வாக்கு வித்தியாச வாக்கு சதவீதத்தையும் போட்டு மக்கள் மனசுல அந்த பொய்யை விதைக்க முயற்சிப்பாங்க.
சமூக ஊடகங்கள் மூலமும் விதைப்பாங்க. இதையெல்லாம் முறியடிக்க நம்ம தயாரா இருக்கணும். அவர்கள் ஒரு நேரட்டிவ் மற்றும் நெரட்டிவ் செய்ய செய்ய நினைச்சா நம்ம அவர்களை விட ஒரு படி முன்னால இருக்கணும். அவங்களோட பொய்களுக்கு முன்னால நம்முடைய உண்மை மக்களிடம் சென்று சேரணும்.
பச்சை பொய்யை தங்களுக்கு இருக்கக்கூடிய ஊடக சொகுசு மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக விதைப்பாங்க.
எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாரு? நம்முடைய கூட்டணி பிரியணும்னு நினைச்சாரு. அதற்காக என்னென்ன கதைகளையும் உருவாக்கினாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட பிரிந்த மாதிரி நடிச்சாலும் நம்முடைய கூட்டணி உடையும்னு நினைச்சாங்க. ஆனா அவர்களோட எண்ணம் ஈடறல. அதனாலதான் இப்போ டெல்லிக்கு சென்று பல கார்கள்ல மாறி மாறி அமித்ஷாவை சந்தித்து மீண்டும் பாஜக கிட்ட சரணடைஞ்சிருச்சு.
அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா அறிவித்த போது ஒரு வார்த்தை கூட பேசாம பவ்யமா பக்கத்துல உட்கார்ந்திருந்தாரு. என்ன ஒரு அடக்கம்! சசிகலாவை இவரே முதலமைச்சர் அறிவிச்ச போது எப்படியெல்லாம் ஆக்ஷன் செஞ்சாரோ அதே மாதிரி நடிப்பு. என்ன காலில் மட்டும்தான் விடல, அது தனியா செஞ்சாங்களான்னு நமக்கு தெரியல. நாம கேட்கறது ஒரு மாநிலத்தை ஒரு கூட்டணிக்கு யார் தலைமை வகிக்கிறாங்களோ அவங்க தான் கூட்டணியை அறிவிப்பாங்க. ஆனா இங்க அமித்ஷா அறிவிக்கிறாரு. இதுல இருந்தே இவர்களோட லட்சணத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒட்டு மொத்தமா பாஜகவோட கண்ட்ரோலுக்கு சென்றிருக்கு அதிமுக.
மாநிலத்தில் ஒரு கூட்டணிக்கு யார் தலைமை வகிக்கிறாங்களோ அவங்க தானே கூட்டணி அறிவிப்பாங்க. ஆனால் அங்கே அமித்ஷா அறிவிக்கிறார். இதுல இருந்தே இவங்க லட்சணத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒட்டுமொத்தமா பாஜகவோட கண்ட்ரோலுக்கு போயிருக்கு அதிமுக.
அடுத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பாஜகவோட கண்ட்ரோலுக்கு கொண்டு செல்லத்தான் பழனிசாமி துடிக்கிறாரு. அதனாலதான் அமித்ஷா இங்க அடிக்கடி வராரு. நான் ஏற்கனவே சொன்னதுதான், மீண்டும் உறுதியோட சொல்றேன், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது.
நான் ஏற்கனவே சொன்னதுதான், மீண்டும் உறுதியோடு சொல்றேன், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது.
டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இதை மக்கள் கிட்ட நம்ம எடுத்து சொல்லணும்னு முதல்வர் ஸ்டாலின் பயங்கரமா பேசியிருக்காரு.
டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.